வணக்கம் நேர்களே ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விளையிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விளையிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் பனங்காலி அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும் இருக்கிறது பெருந்துரையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் பனங்காலை குறைந்தபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது திருச்செங்கோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது சேலத்தில் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும் பனங்காலி அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் இருக்கிறது கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் இருக்கிறது பாத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் பனங்காளி குறைந்தபட்சமாக நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இதுபோன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்